எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னதாக
எப்படி பக்கத்துல வச்சுக்கிட்டு காதுல சொன்னாரா?
இல்ல, இன்னைக்கு தினமலர்ல வந்திருக்கு, சொல்லிட்டாரு.
இல்ல அப்படியே காதுல கொசு கொசுன்னு சொன்னாரா? என்ன சார் அக்கிரமமா இருக்கு? நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஒருத்தர் பஸ்ல போய்கிட்டு இருக்கிறார், அப்படி நான் அண்ணன் எடப்பாடி முதலமைச்சராக்கி தீர்வு, அது நம்ம ஒருவருடைய கடமைன்னு அமித்ஷா வச்சுக்கிட்டு தான் அண்ணாமலை பேசினார்னு நினைக்கிறேன். இவ்வளவுலாம் சொல்லிவிட்டு எதுக்கு குசு குசுன்னு போய் சொல்லணும்? அப்பதான் எனக்கு பயமா இருக்கு. எடப்பாடி உஷாராகணும். வெளிப்படையாக மைக்கில் சொல்ல வேண்டிய விஷயத்தை நயினார் நாகேந்திரனை அருகில் அழைத்து காதுல குசு குசுன்னு சொல்றாருன்னா உஷாரா இருக்கணும் எடப்பாடி.
இல்ல இப்ப மறைமுகமா அது உறுதிப்படுத்தியாச்சு அதிமுக.
எதுக்கு சார் மறைமுகம்? அந்த திரைக்கு பின்னாடி இந்த திரையை லேசா விளக்கிட்டு ஏதோ வயசுக்கு வந்த பிள்ளை மாதிரி எதுக்கு அத்தனாயிரம் பேர் கூட்டிருக்கிறீங்க? எல்லாம் உங்களுடைய களத்தில் உழன்று சுழலக்கூடிய கட்டிலம் காளைகள், செயல் வீரர்கள். எதுக்கு பிஜேபி எத்தனை தொகுதி வாங்குதோ அத்தனை தொகுதியில ஜெயிக்க வைக்கிறது. அது பிஜேபி போட்டியிடாத இடங்களில் அதிமுகவை ஜெயிக்க வைத்து எடப்பாடி முதலமைச்சராக்குவதற்கு தான் அந்த 5000 பேர் 6000 பேர் கூடியிருக்கான் பூத் கமிட்டி நிர்வாகிகள். எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு ஏன் அமித்ஷா சொல்ல மாட்டார்?
இல்ல அப்ப அதுக்கு என்ன என்ன ஏன் தயக்கம்?
என்ன கேட்டா நான் தானே 10 தடவை கேட்டேனே, உங்ககிட்டயே கேட்டேனே, கண்ணமெல்லாம் வலிக்குது, கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். அது அமித்ஷா அதை பத்தி கவலையே படல. ஆனா அவரை வச்சுக்கிட்டு, அதாவது எடப்பாடியின் பெயரை சொல்ல மறுக்கிற அமித்ஷாவை வைத்துக்கொண்டு எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதான் எனக்கு லேசா சந்தேகத்தை கிளப்புது. இது கேம் ஆடுறாங்களா? ஏன்னா அவ்வளவு தூரம் சொல்றீங்களா, நயினாரும் சொல்லியிருக்காரு இன்னைக்கு, நேற்று சொன்னது இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கு, முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தானே எல்லாம் சொல்லிவிட்டு இன்னொரு 3 நாள் கழிச்சு எங்கிட்டாவது போகும்போது சொல்லுவாங்க எல்லாவற்றையும் அமித்ஷா முடிவு செய்வார்பாங்க. அங்கேதான் புளியை கரைக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். யாராவது ஒரு ஃபீலரை விட்டு என்னங்க இவ்வளவு பெரிய கூட்டம் நடக்குது, அமித்ஷா சொல்லிருக்கலாம்னு எடப்பாடி சொல்லி அனுப்பணும். எடப்பாடியினுடைய உரிமை. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழ்நாட்டு தலைவர் அவர், இந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற அதிமுக பொதுச் செயலாளர் அவர், உங்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் அத்தனை பேரும் சொல்றாங்க முதலமைச்சர் வேட்பாளர் அவரே தன்னைத்தானே சொல்லிக்கிட்டார், அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் அவர். இவ்வளவு இருக்கிற போது ஒரு முக்கியமான கூட்டத்துக்கு ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை வர்றீங்க, 3 தடவை சொல்ல மறுக்கிறாரு, இது நல்லதல்ல கூட்டணிக்குன்னு எடப்பாடி சொல்லி அனுப்பணும். இதை நீங்க சொல்லலைன்னா உங்களை அடிமைன்னு தான் விமர்சிப்பாங்க.
எடப்பாடி அதை பத்தி கவலையே படலையே.
அப்படியா? அப்புறம் எதுக்கு அதை போய் பேசிட்டு விடுங்க. அவரே கவலைப்படலைன்னா நமக்கு என்னத்துக்கு வேர்த்து வடியன?